வணக்கம் தோழர்களே. tamilaga vetri kalagam vijay ஆரம்பிச்ச புது கட்சி, பிரச்சனையும் புதுசு புதுசா தான் வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப சமீபமா நேத்து அந்த கட்சியில மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருப்பது தலித்துகளை விஜய் புறக்கணிக்கிறார் என்பது. இது ஒரு பெரிய பூதாகரமா பார்க்கப்படுகிறது. மக்கள் அது குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். விஜய் இப்படி பண்ணுவார் நாங்க நினைக்கல அப்படின்னு வெளிப்படையாகவே குற்றம் சாட்டு வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இந்த கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட ஆகல, எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுக்கு ஆளாயிட்டு தான் இருக்கு இந்த கட்சி. தமிழக வாழ்த்து கழகம் நாங்க எப்ப பார்த்தாலும் யாருக்காவது பிறந்த நாள் ஏதாவதுன்னா வாழ்த்து, பண்டிகைனா வாழ்த்து, தலைவர்கள் போட்டாவ அந்த வீட்டிலேயே வச்சு அவங்களுக்கு ஒரு மாலையை போட்டு அந்த தலைவர்களுக்கு வீர வணக்கம், இப்படியே போயிட்டு இருக்கு. இன்னொன்னு, வெள்ளம் வந்தாலும் மழை வந்தாலும் புயல் வந்தாலும் வீட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த நிவாரண பொருள்களை கொடுக்கறதெல்லாம் வேற விதமான விமர்சனத்திற்கு உள்ளானதுன்னு பாக்குறோம். தலைவர் தான் இப்படி இருக்கிறாரு, வெளியே போனா பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும், அதனால நான் வெளியே போகலன்னு தப்பிக்கிறாருன்னா தொண்டைங்க எப்படி இருக்கிறானுங்க, போராடம் பூரா சண்டை இழுத்துட்டு வந்து நிக்கிறானுங்க, போராடம் பூரா பிரச்சனையா ஆயிட்டு இருக்கு. நேத்து நேரம் கரூர்ல ஒரு டீச்சரை மிரட்டல், கொலை மிரட்டல் விட்டு ஒரு பையன் கரூர்ல விஜய் ரசிகர் மன்றம், சாரி சாரி அப்படி சொல்லக்கூடாதோ, விஜயினுடைய தமிழக வெற்றி கழக தொண்டை சிக்கி ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல நடு ரோட்டை மறிச்சு ஆம்புலன்ஸ்க்கு, காருக்கு, பஸ்ஸுக்கு வழி விடாம பிறந்தநாள் கொண்டாடுறாரு. லெப்ட் பாண்டி ஏதோ பேர், அவர் பேர். என்னையா நடக்குதுங்க? அவர் ஏதோ முதலமைச்சரான மாதிரியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த பையன். இங்கிட்டு தூத்துக்குடியில போய் பாத்தீங்கன்னா அங்க ரெண்டு குரூப் சண்டை நடந்துகிட்டே இருக்கு, தொடர் குரூப் சண்டை. ஒண்ணு பாலான்னு ஒரு கோஷ்டி, அது ஆம்பளை கோஷ்டி. இன்னொரு பக்கம் ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்க தலைமை பொறுப்பு கிடைக்கலன்னு மிகப்பெரிய அளவுல பிரச்சனை பண்ணாங்க, போராட்டத்துல மாத்தி மாத்தி கோஷம் போட்டுக்கிட்டு அதையும் நம்ம பேசியிருக்கிறோம். இன்னொரு பக்கம் பாண்டிச்சேரியில ஒரு கட் அவுட் வைக்கிறதுல ஏதோ பிளெக்ஸ் வைக்கிறதுல பிரச்சனையாகி தமிழக வெற்றி கழகம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அடிச்சாங்க. ஸோ அந்த பசங்க இன்னும் தொண்டனாக எவால்வேட் ஆகல, வளரல, தொண்டனா தன்னை பயிற்சி எடுத்துக்கல, தொண்டனா இவர்களை மாற்றுவதற்கான பயிற்சியை இந்த கட்சி கொடுக்கவே இல்லை. இது புஸ்ஸி ஆனந்தை கொண்டாடுற ஒரு கட்சியா இருக்கு. இதுல விஜயுடைய புகழை, விஜயுடைய அடையாளத்தை பயன்படுத்தி புஸ்ஸி ஆனந்த் பாஜக RSS சங்க பரிவார் கும்பலுக்கு கூலி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இதை இப்படியே தூக்கிட்டு வந்து அவரை பலியிடுறதுக்கான வேலைகளை பாக்குறாரு. இதை நான் மட்டும் சொல்லல, பலரும் சொல்றாங்க. அந்த கட்சிக்கு வியூக வகுப்பாளராக இருந்த ஜான் ஆரோக்கியசாமி அவரே பேசியிருக்கிறார். அந்த ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அப்ப பாத்தீங்கன்னா கட்சியை விஜய ஒரு ஓரங்கட்டி அவர் படத்தை வச்சு அவர் அடையாளத்தை வச்சு புஸ்ஸி ஆனந்த் ஒரு பெரிய வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. எப்ப வேணாலும் விஜயை கழட்டி விட்டுட்டு கட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல்ல தான் அந்த கட்சி இருக்கு. நம்ம வெளிப்படையாவே குற்றஞ்சாட்டலாம். இதுக்கு இடையில தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் கடுமையா அறிவிச்சாரு. என்ன அறிவிச்சாரு? புதுசா கட்சிக்கு வரவங்களுக்கெல்லாம் பதவி கிடையாது, அப்புறம் கட்சிக்காக சைக்கிள்ல போய் போஸ்ட் ஒட்டி கொடி ஏத்துனா பாரு அந்த தொண்டனுக்கு தான் பதவி அப்படின்னு கைதட்டெல்லாம் வாங்கினாரு. இப்படி எல்லாம் பேசினவர் தான் திடீர்னு நேத்து பார்த்தா பெரிய பொறுப்புகளுக்கெல்லாம் ஆள் போட்டுட்டு இருக்கிற நேரத்துல ஆதவர்ஜுனா உள்ள போறாரு.
ஆதவ் அர்ஜுனா உங்களுக்கு தெரியும், திருமாவளவன் அவர்களுடைய கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியில போய் உட்கார்ந்துகிட்டு கொடசலை கொடுத்த ஒரு ஆள் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. மார்டின் லாட்டரிக்காரருடைய மருமகன். பணம் இருக்குன்றதுக்காக எதை வேணாலும் செய்யலான்னு ஒரு உருட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆளு. இன்னொன்னு அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிட்டு அரசியல் பேசுறேன்னு புடனடி வாங்கின ஒரு ஆளு. அரசியல் குறித்த ஆனாவனா தெரியாம அரசியல் புரிதல் இல்லாம ஒளறி கொட்டி பெரிய அளவுல அடி வாங்கின ஒரு ஆளு. இன்னொன்னு, திமுக கூட்டணியை உடைப்பதற்கு RSS கைகூலின்னு வெளிப்படையா குற்றம் சாட்டலாம். திமுக கூட்டணியை உடைக்கணும், கட்சிகளை சில கட்சிகளை வெளியே தூக்கிடணும், அப்படியே இதை முடிச்சு விட்டுட்டு RSSக்கு உள்ள வழி விட்டுறணும். ஏன்னா அதிமுக பலவீனமா இருக்கு, இந்த சூழலை பயன்படுத்தி RSS உள்ள கொண்டு வரணும். இப்ப அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. அண்ணே திருமா அவர்கள் ரொம்ப தெளிவா முடிவெடுக்கிறாரு. அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. அவர் கீழே நின்று அப்படி கட்சியை வளர்த்துட்டு வந்தவர், அவருக்கு தெரியும். அதனால அவர் அடிச்சு போடான்னு பத்தி விட்ட பிறகு இப்ப போய் இங்க சேர்ந்திருக்காரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு தலித்து தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தது ஒரு ஆளு பதவி கொடுக்கறான்னா பல்ல கட்டிட்டு போய் தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காரு. என்னத்த சொல்றது, பதவி வேணும், தாம் பணத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், ஒரு அரசியல் அடையாளம் வேணும்ன்றக்காக போய் தமிழக வெற்றி கழகத்துல இப்ப ஆதவ் அர்ஜுனா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இவர் தான் போறாருன்னா, நிர்மல் குமார்னு ஒரு பையன் உங்களுக்கு தெரியும், பாஜகவுல உட்கார்ந்து அப்படியே பயங்கரமா பொளந்து கட்டுவாரு. அதுக்கப்புறம் அங்க அவருக்கு பெரிய பிரச்சனை அண்ணாமலையால வந்த பிறகு வெளியேறி அதிமுகவுக்கு போனாரு. அதிமுக ஒரு வருஷம் இருந்துட்டு இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு வராரு. இவங்களுக்கெல்லாம் கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது. எங்க சேஃபரா உட்கார்ந்துருக்க முடியுமோ அங்கதான் அவங்க இருப்பாங்க. அப்படிதான் இந்த ஐடி விங்ல வேலை பார்த்துட்டு இருந்த RSS Nirmal Kumar அங்க போய் சேர்ந்துட்டாரு. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள ஏற்கனவே RSS BJPயோட தொடர்புல இருக்கிற புதுச்சேரி முதலமைச்சரா இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்களோட நெருக்கமான சிஷ்ய பிள்ளையா இருக்கிறது தான் இந்த புஸ்ஸி ஆனந்த். அங்க RSS தொடர்பு வந்துருச்சா, பாஜக தொடர்பு வந்துருச்சா? இன்னொரு பாஜகவுக்கு பல கோடி ரூபாய் டொனேஷன் கொடுத்தவருடைய மருமையும் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா வந்துருச்சா? இன்னொரு பக்கம் BJPலே இருந்து குப்பை கொட்டிட்டு பல ஆண்டுகள் கழித்து அதிமுக வந்து இப்ப தவெக போயிருக்கிற நிர்மல்குமார். இந்த கும்பல்லாம் ஒன்னா சேர்ந்தா என்ன நடக்கும்? மொத்தமா விஜய பலியிடுறதுக்கான வேலை பாக்குறாங்க. விஜய் புரிஞ்சுக்கணும், விஜய் மொத்தமா முழுசா நம்புறாரு விஜய் புஸ்ஸி ஆனந்த. அது எங்க கொண்டு போய் விடும்ன்றத இன்னைக்கு நான் எச்சரிக்கிறேன், நாளைக்கு நடக்கும்போது நான் திரும்ப சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் நாங்க வந்து 10 வருஷமா கொடியேத்தி சைக்கிள்ல போய் போஸ்டர் ஒட்டி அவங்களுக்கு தான் பொறுப்பு கொடுப்போம்னா எப்படி ஆதவ் அர்ஜுனாவுக்கு நீங்க பொறுப்பு கொடுத்தீங்க? ஆதவ் அர்ஜுனா பொதுச் செயலாளராங்க தமிழக வெற்றி கழகத்துல. துணை பொதுச் செயலாளர் யாருன்னா நிர்மல் குமாரா. இன்னொரு தம்பி ராஜ்மோகன்ட்டு, அவர் யூடியூப்ல எல்லாம் இருப்பார், பட்டிமன்றம் பேசுவார். அந்த தம்பி கொள்கை பரப்பு செயலாளர். நிறைய நடக்குது. நேத்தி நேரம் விஜய் வாழ்கன்னு சொன்னோன்னே இன்னைக்கு தூக்கி பொறுப்பை கொடுக்குறீங்க. 10 வருஷமா கட்சியில இருக்கிற ஒருத்தங்களை தூக்கி வெளியேறிடுறீங்க. என்ன நடக்குதாங்க?
புதுசா வர்றவங்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டோம், எங்க ஆளுகளுக்கு தான்றதெல்லாம் எங்க போச்சு? காத்துல பறக்க விட்டீங்களா? சரி விடுங்க. தலித்துகளுக்கு ஏன் கொடுக்கல? ஆதவர்ஜுனா கேளுங்க. தலித்துகள் அங்க நின்று போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தலித் இளைஞர்கள் 10 ஆண்டுகளாக நாங்க தமிழக வெற்றி கழகத்துல அவ்வளவு வேலை பார்த்திருக்கோம். அது குறிப்பா விஜய் ரசிகர்களாக இருந்து போஸ்ட் ஒட்டி அம்புட்டு வேலை பார்த்திருக்கோம். நாங்க 10 ஆண்டுகள் நாங்க வேலை பார்த்திருக்கோம். இன்னைக்கு எங்களுக்கு பொறுப்பு கொடுக்கறதுக்காக பல முறை நாங்க பேச்சுவார்த்தை நடத்தினோம் தலைவர்கிட்ட, பல முறை புசியானந்திட்ட பேசிட்டோம். ஆனா அவங்க எனக்கு பொறுப்பு தரமாட்டேன்றாங்க. நாங்க ஒன்னு ரெண்டு சீட்டு கொடுத்துட்டோம்னா அவ்வளவுதான் தலித்துகளுக்குன்றாங்க. அதுக்கு கோட்டா சிஸ்டமா கீப் அப் பண்றாங்களா என்னன்னு தெரியல. 1-2 சீட்டு கொடுத்துட்டோம்னா உனக்கு அவ்வளவுதான், பிற்படுத்தப்பட்டவர் நீங்க வா, தூங்கிட்டு இருந்தவனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பசங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்போ வேலையே செய்யாத ஆளுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க பொறுப்பு கொடுக்குறீங்க. வேலை செஞ்ச ஆட்கள் பல நாளா அங்கேயே கடந்து, அவர் சொல்றாரு 3 நாளா பட்னியா கடந்து இங்கனையே கடந்தோங்க, திரும்ப திரும்ப போய் பேசுறோங்க, எங்களை ஒரு மண்ணா கூட மதிக்கல, அவங்க போட்ட ஆளுங்க பூரா சாதி வெறி பிடிச்சோடா போட்டு வச்சிருக்காங்க, எங்களை எல்லாம் வந்து உங்கெல்லாம் தலித்துகளுக்கெல்லாம் பிடித்தா ஓரமா நில்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க என்று அந்த இளைஞர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. பாருங்களேன்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பண்ணி பிசி எம்பிசிக்கு மட்டும் தான் நாங்க போஸ்டிங் கூட பண்ணும்போது அப்ப நாங்க ஒயிச்சருக்கும் இவ்வளவு பண்ணிருக்கோம். இருக்காரு பாருங்க, இவரு நகர செயலாளர் சொல்லிட்டு இவர் சொந்த செலவு பண்ணி எவ்வளவு பண்ணிட்டாரு. இப்ப எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எங்களை உள்ள வைக்கல, எதுவுமே பண்ணல. எல்லாரும் புது ஆளை கொண்டாந்து போட்டு அவங்க கிட்ட எவ்வளவு வாங்கினா என்ன பண்ணான்னு தெரியல. எல்லாரும் உள்ள குடும்பம் மீட்டிங் போட்டிருக்காங்க.
என்ன பொறுப்பு மாவட்ட பொறுப்பு இல்லையா? என்னென்ன பொறுப்புகள் எல்லாம்?
மாவட்ட பொறுப்பும் சரி, ஒன்றிய பொறுப்பும் சரி, நகர பொறுப்பும் சரி, எந்த ஒரு பொறுப்புமே அறிவிக்காத அவங்க அவங்க இட்டுன்னு வந்து எல்லாரையும் கூட்டு போய் உள்ள கூட்டு போய் வச்சு மீட்டிங் போட்டு அவங்களே பண்ணி எல்லா ஆளு இட்டுன்னு வந்துட்டாங்க. இப்ப எங்களை உள்ள கூட வர போறாங்க. நாங்க 2 வருஷமா கஷ்டப்பட்டோம். இது மாதிரி 10 வருஷமா அந்த கட்சியில வந்திருக்கல, எல்லா ப்ரூஃபும் இருக்கு. இப்ப எங்களுக்கு என்ன வழி?
அப்ப நமக்கு என்ன கோவம் வருது? இல்ல, நாங்க எல்லாரும் சமமா இருப்போம், எல்லாரையும் உயர்த்தி பிடிப்போம், பெண்களை தலித்துகளை எல்லாத்தையும் உயர்த்தி பிடிப்போம், பெரியாரும் அம்பேத்கரும் எங்கள் வழிகாட்டி. என்னென்ன பேசுனீங்க? இங்க எங்க போயிட்டாரு வழிகாட்டி எல்லாம்? ஆதவர்ஜுனா தலித்து தான் முதலமைச்சராக்க வேணுங்களே, ஒரு சின்ன பொறுப்பு கொடுக்கறது கூட உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்? அப்ப தலித்துகளை தூக்கி ஓரம் கட்டிட்டு போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்குமே திரும்ப திரும்ப நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இதைத்தானே பல முறை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அப்ப இதை குறித்து பேசுவாரா விஜய்? தலையிட்டு இதுக்கு சரியான வழியை காட்டுவாரா? தலையிட்டு சரியான தீர்வு எடுப்பாரா? பாப்போமே. ஏன்னா அந்த அறிவு இருந்தாதான் விஜய் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டாரு. ஏன்னா ஏற்கனவே பெண்களுக்கு நாங்க மரியாதை கொடுப்போம், பெண்களை நாங்க பாராட்டுவோம், பெண்களை உயர்த்தி பிடிப்போம்னு சொல்லிட்டு இங்க அரியலூர்ல பெண்கள் கட்சி கொடியை இறக்கி தூக்கி எறிஞ்சிட்டு, பேட்ச் துண்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கொடியை கட்சியில இல்லையா அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டு பெண்கள் போனாங்களே, எதுக்கு? இந்த கட்சியில எங்களுக்கு மரியாதை இல்ல, எங்களை புறக்கணிக்கிறாங்க, எங்களை பின்னாடி தள்ளுறாங்க அப்படின்னு தானே அவங்க போனாங்க. அவங்க சுயமரியாதையோட தனக்கு இந்த கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு தானே போனாங்க. அப்ப திரும்ப திரும்ப அந்த வேலையை தானே நீங்க பண்றீங்க. ஆடியோஸ் வேற வெளியே வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் வியூகத்தெல்லாம் வகுத்து கொடுக்குறாரு, எப்படி அரசியலா அது நிக்கணும், எப்படி நின்னா ஜெயிப்போம்னு வியூகம் வகுத்து கொடுக்குறாரு, உத்தி சொல்லி கொடுக்குறாரு. அவரு புலம்பி தள்ளுறாரு. புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லா முடிவும் எடுக்கிறாரு. ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து விஜய்னா அவரை பத்தி தானே புகழணும், அவரை பத்தி தானே அடையாளப்படுத்தணும். இங்க புஸ்ஸி ஆனந்த் தானே சுத்தியில ஆள் நிக்க வைக்கிறாரு, அவர் தன்னை தானே வச்சுக்கிறாரு. இப்படிலாம் போச்சுன்னா 2% ஓட்டு கூட வாங்க மாட்டாங்கப்பா அப்படின்ற ஆடியோ வெளி வந்து பெரிய பிரச்சனையாச்சு, பெரிய பேசு பொருளாச்சு. இதுக்கு முன்னாடி விஜயினுடைய கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளுக்கு எத்தனை சதவீதம் வாக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்களே இறங்கி ஒரு கருத்து கணிப்பு எடுத்து அதை ஒரு புள்ளி விவரமா எடுக்கிறாங்க. அதுல மேக்சிமம் 6% 4 ஏரியால, மிச்சது பூரா 4%, 3%, 2%, இவ்வளவுதான் அவங்களுக்கு ஓட்டு. இத்தனைக்கும் உங்களுக்கு ஓட்டு போடுறவங்களாம் யாருன்னா சின்ன பசங்க, 40 வயசுக்கு மேல யாருமே இவங்க விஜய் வருவாரு ஓட்டு போடுவாங்கலாம் சொல்லவே இல்லை. அப்போ ஒரு புரிதலுக்கு விஜய் வரணும்ல. 6% கூட வாக்கு வாங்க முடியாது, முதலமைச்சரா எப்படி வருவீங்க? அப்படியே வந்தோம்னா அறுத்து தள்ளிடுவோம், மாட்டிடுவோம், கிழிச்சோம். என்ன முதல் கட்சியை ஒழுங்குபடுத்துங்க. சொந்த கட்சி பையன் செத்துருக்கான் மாநாட்டுக்கு வரும்போது. சொந்த கட்சி பையன் மாநாட்டுல 2-3 பேர் இறந்து போறாங்க விபத்துல. ஒரு அறிக்கை வெளியிடுறதுக்கே 4 நாள் ஆச்சு. அதுவும் நம்ம போட்டு அடிச்சடியில தான் அறிக்கை வெளியிட்டார். போய் நேரடியா பார்க்கவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் போனாரு, பொறுப்பாளர்கள் தான் போனாங்க. அதுலயும் கூட சென்னை மாவட்டத்துல இறந்து போன தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டை வீட்டுக்கு அமைச்சர் சேகர்பாபு நேரடியா போய் பணம் கொடுத்துட்டு வர்றாரு, நிதி உதவி செய்யறாரு. அவன் தான் உழைக்கிற பையனா இருக்கான். அவனை கூட போய் 4 ஆறுதல் வார்த்தை சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து நான் கூட நிற்பேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கணும்ல கட்சி தலைவர். அவர் அதை பேசவே இல்லை. உட்காந்து சினிமா பாட்டும் சினிமா படத்தையும் பேசிட்டு தர்றாங்க கொள்கை பரப்பு செயலாளர்னு. உண்மையிலேயே நான் பார்த்த அரசியல் கட்சியில ரொம்ப காமெடியா இருக்கிறது இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் விஜயை பலியிட போறானுங்க. நம்ம விஜய் ரசிகரா இருந்ததுனால சொல்றோம், கவலையோட அதை பதிவு செய்யறோம். விஜய் கவனமா இருக்கணும். ஒரு பாஜக உங்களை சுத்தி ஒரு பெரிய வளையத்தையும் வட்டத்தையும் உண்டாக்கி இருக்கிறாங்க. அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அல்லது அரசியலை இறங்குறது தப்பே கிடையாது. அடிச்சு ஆடுங்க, இறங்கி களத்தை கட்டுங்க. இந்த ஆளுகளை நம்பி நின்னீங்கன்னா மொத்தமா முடிச்சு விட்டுருவானுங்க. வாழ்க்கையில பெரிய கரும்புள்ளியா மாறி போயிடும். கவனமா இருங்க மிஸ்டர் விஜய்.